ஆழ்கடலில் மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்கள் உடனடியாக தொடர்பு கொள்வதற்கு ஏற்ப தொழில்நுட்பத்தை நவீனப்படுத்த வேண்டும் என்று கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு விஜய் வசந்த் வலியுறுத்தியிருக்கிறார்.
கொச்சின்ல இருந்து இந்த மாநிலத்தை சேர்ந்த 12 மீனவர்கள் வந்து மீன்பிடிக்க சென்றிருந்தார்கள். அவர்களுடைய படகு வந்து இன்ஜின் பழுதாகி கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாட்கள் வந்து அவர் கடல்லே வந்து தவித்திருக்கிறார்கள். அவர்களை வந்து நேவி வந்து ரெஸ்கியூ பண்ணி அவங்களை வந்து கூட்டு வந்திருக்கு. அவங்களுடைய போட் வந்து திரும்பி கொண்டு வர நிலையில் இல்லாதனால இவங்களை மட்டும் ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து கலெக்டர் அவர்களை சந்தித்து அவர்களோட உரிய நிவாரணங்கள் வர வேண்டும், அடுத்த கட்ட என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பதை கலந்து ஆலோசிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம். கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்வாதாரமே அந்த போட்டை நம்பி இருந்ததுனால வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன ஒரு உறுதி தரப்போகிறோம் என்பதை நமக்கு கலெக்டரிடம் பேசி நாம் முடிவு சொல்லுவோம். ஆழ்கடல் மீன்பிடிக்க செல்லும் இடத்துல வந்து இந்த கம்யூனிகேஷன் இன்னும் துரிதப்படுத்தணும்னு கேட்டிருக்கோம். ஸோ அது நிறைய இதில் வந்து இப்போ அட்வான்ஸ் டெக்னாலஜி இருந்தும் வந்து நம்ம இதில் செயல்படுத்தாமல் இருக்கிறார்கள். அதை வந்து அரசாங்கம் உடனடியாக செயல்படுத்துவதற்கு எல்லா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து ஒரு புயலில் போய் மாட்டி கிட்டத்தட்ட வந்து 8 நாட்கள் வந்து அவங்க வந்து கடல் குளத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நிறைய நடக்கிறது. ஆனால் அந்த கம்யூனிகேஷன் கேப்னால வந்து ரெஸ்கியூ பண்ணுறது ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்கு. இதை வந்து தவிர்க்கும் வகையாக இந்த கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை இன்னும் நவீனமயமாக்கணும்னு கேட்டுக்கிறேன்.